சந்தைக்கு போகலாமா? வாங்க. எங்கள் ஊரில் வந்து சந்தை தாங்க ஃபேமஸ். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தை தாங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து இரண்டாவது இடம் எங்கள் ஊர் சந்தை தான். எங்கள் ஊர் சந்தையில் கிடைக்காத பொருளே கிடையாது. ஓகே, சந்தையை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சுற்றி காட்டுறேன். ஆனால் ஒரு நாள் போதாது, பட் என்னால் முடிஞ்ச வரையும் நான் சுற்றி காட்டுறேன். போகலாமா? வாங்க.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே, தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே, சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே. கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே, தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே, சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே. கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே, தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே, சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே. கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே, தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே, சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே. கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.